மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்றைய வேத வசனம் சங்கீதம் நாற்பத்தி ஆறு பதினொன்று. சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கின்றார், யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர். Today's Bible verse Psalms forty six eleven. The Lord of hosts is with us, the God of Jacob is our refuge. ஜெபம் பிரேயர். எங்களை அதிகமாக நேசிக்கும் எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே அப்பா, இன்றைக்கு கூட நீர் எங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. நன்றி ராஜா. ஒவ்வொரு நாளும் எங்களை வழிநடத்தி வருகின்றீரே. அம் கர்த்தாவே, இந்த மழைக்காலங்களிலும் கூட எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் பாதுகாப்பாய் வைத்து இருக்கின்றீரே. உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. நன்றி ராஜா. ஆம் கர்த்தாவே அப்பா, இன்றைய நாள் முழுவதுமாய் கூட உம் கரத்தில் ஒப்பு கொடுக்குறோம் அப்பா. போகையிலும் வருகையிலும் பாதுகாத்து கொள்ளுங்க என் தகப்பனே. மழை காரணமாக எந்த பலவீனமோ சரீரத்தில் பலவீனமோ வராதபடிக்கு நீர் ஒவ்வொருவரையும் பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. ஆவியானவரே அப்பா, இந்த மழையினால் பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு ஜனங்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்குறோம் அப்பா. அவர்களை ஆசீர்வதிங்க. அவர்களுக்கு நீர் உயர்ந்த அடைக்கலமாய் இருந்து அவர்களை பாதுகாக்க போகின்ற கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. ஆம் கர்த்தாவே, இன்னும் ஒரு சில ஜனங்கள் அப்பா வீடு வாசல் இல்லாமல் சாலை ஓரங்களில் இருக்கிற ஒவ்வொரு ஜனங்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்குறோம் அப்பா. அவர்களை ஆசீர்வதிங்க. அவர்களுக்கு தேவைகள் சந்திக்கப்படட்டும், அவர்களுடைய தேவைகள் சந்திக்கப்படட்டும் அப்பா. நீர் பாதுகாத்து கொள்ளுங்க என் தகப்பனே. ஆவியானவரே, எப்பொழுது கூட இறங்குவீராக. திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாயர் நீர் அல்லவோ என் தகப்பனே. இன்றைக்கு கூட அவர்களுக்கு நீர் ஆசீர்வதிக்க போகின்ற கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா. ஆம் கர்த்தாவே, இன்றைக்கு எங்கள் ஒவ்வொருவரையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிற ராஜா. ஆவியானவரே, இந்த மழையினால அப்பா எங்கள் குடும்பங்களுக்கு ஆவியானவரே எந்த சேதம் வராதபடிக்கு நீர் பாதுகாத்து கொள்வீராக. ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க என் தகப்பனை. அன்பு சகோதரி சகோதரனை, வாலிப பிள்ளைகளை, சிறு பிள்ளைகளை அப்பா பெரியோர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. ஆம் கர்த்தாவே, ஆவியானவரே, சாலைகளில் அப்பா அந்த தண்ணீர் நிரம்பின அந்த க நேரங்களில் அப்பா அந்த கரண்ட்டு கம்பிகள் அறுந்து அநேக விபத்துகள் நடக்கும் கர்த்தாவே. அந்த விபத்துகள் எல்லாம் இனி நடக்காதபடிக்கு நீர் பாதுகாத்து கொள்வீராக. ஒவ்வொருவரையும் நீர் பாதுகாத்து கொள்வீராக. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் என் தகப்பனே. ஆம் கர்த்தாவே, அநேக வீடுகள் அப்பா நீரில் அப்பா மூழ்கி இருக்கலாம். இன்றைக்கு ஆவியானவரே அந்த நீரெல்லாம் ஆவியானவரே கூடிய சீக்கிரத்தில் எடுக்கும்படியான ஆவியானவரே ஞானத்தை ஊற்றுங்கப்பா. ஆவியானவரே இப்பொழுது இறங்க இறங்க என் தகப்பனை. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க, ஆசீர்வதிங்க அப்பா. ஆவியானவரே, சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கின்றார். யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவராம் கர்த்தாவே. ஆவியானவரே, நீர் எங்களோடு இருந்து எங்களை பாதுகாத்து எங்களுக்கு உயர்ந்த அடைக்கலமாய் இருக்க போகின்றீரே. உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. இப்பொழுது இறங்குவீராக அப்பா. குடும்பமாயும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. ஆவியானவரே, அன்பு சகோதரியை ஒப்பு கொடுங்க, அன்பு சகோதரனை ஒப்பு கொடுங்க, சிறு பிள்ளைகளை இன்றைக்கு ஒப்பு கொடுங்க. ஆவியானவரே இறங்க இறங்க என் தகப்பனே. ஆம் கர்த்தாவே, ஆவியானவரே, நீர் எங்களுக்கு உயர்ந்த அடைக்கலமாய் இருக்க போகின்றீரே. ஆவியானவரே, எங்களுடைய எல்லா இக்கட்டுகளிலும் இருந்து நீர் எங்களை பாதுகாக்க போகின்ற கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ராஜா. நன்றி தகப்பனே. இப்பொழுது கூட இறங்கும் அப்பா, எங்கள் ஒவ்வொருவரையும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. எங்கள் குடும்பங்களில் ஆவியானவரே அநேக பிரச்சனைகள், வேதனைகள், துன்பங்கள், கடன் பிரச்சனைகள், வியாதிகள் என்ன இருந்தாலும் என் தகப்பனே ஆவியானவரே அப்பா அதை குறித்து நாங்கள் கவலைப்படாதபடிக்கு அப்பா உம்மை பிடித்து கொண்டு உம்மிடத்துல அதையெல்லாம் ஆவியான விண்ணப்பத்தோடு ஜெபத்தோடு உம்மிடத்துல நாங்கள் வைத்துவிட்டு எங்களுடைய பாரங்களை எங்களுடைய கவலைகளை அப்பா உம்மிடத்தில் வைத்துவிட்டு ஆவியானவரே நாங்கள் ஆவியான சந்தோஷமாய் இருக்கும்படியான ஞானத்தை ஊற்றுங்கப்பா. இப்பொழுது கூட இறங்குவீராக. அதிகாலையில் எழுந்து உம்மை துதித்து உம்முடைய வேதத்தில் இருக்கிற ஒவ்வொரு வார்த்தைகளையும் பிடித்து கொண்டு எங்களுடைய இருதயத்தில் வைத்து ஆவியானவர் அதை தியானிக்கும்படியான ஞானத்தை ஊற்றுங்கப்பா. வார்த்தையானவரே ஆவியானவரே இப்பொழுது இறங்குவீராக. ஒவ்வொருவரோடும் நீர் பேசுவீராக. என் தகப்பனே வார்த்தைகளால் பேசுவீராக. ஆவியானவரே இப்பொழுது இறங்கும் ராஜா. அன்பு சகோதரியை ஒப்பு கொடுங்க, குடும்பமாய் ஒப்பு கொடுங்க. அதிகாலையிலிருந்து குடும்பமாய் துதிங்க, ஜெபிங்க. ஆவியானவரே இப்பொழுது கூட இறங்கும் ராஜா. நாங்கள் அதிகாலையில் எழுந்தவுடன் அப்பா உம்மை தேடும்படியாய் நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக. உலக காரியங்களுக்கு எங்களுடைய ஆவியானவரே கவனங்கள் போகாதபடிக்கு ஆவியானவரே எழுந்த உடனே நம்முடைய ஆண்டவனோடு சஞ்சரிக்கும்படியான ஞானத்தை ஊற்றுங்கப்பா. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் தகப்பனே. இப்பொழுது இறங்குவீராக. ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளையும் கருத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. அவர்களை ஆசீர்வதிங்க. எழுந்த உடனே அப்பா உம்மை தொழுது கொள்ளும்படியான ஞானத்தை ஊற்றுங்க அப்பா. ஒவ்வொரு பெரியோர்களையும் ஆசீர்வதிங்க என் தகப்பனே. ஆம் கர்த்தாவே, உலக காரியங்களில சோசியல் மீடியாக்களில எங்களுடைய கவனங்கள் போகாதபடிக்கு ஆவியானவரே உமக்கு உமக்குள் நிலைத்திருக்கும்படியான ஞானத்தை ஊற்றுங்க அப்பா. உம்மோடு நாங்கள் நிலைத்திருந்து ஆவியானவரே நீர் எங்களை உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்க போகின்ற கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. நன்றி ராஜா. இன்றைக்கு ஒப்பு கொடுக்கிறோம் என் தகப்பனே. அன்பு சகோதரி சகோதரனை வாலிப பிள்ளைகளை குடும்பமாய் ஒப்பு கொடுங்க, ஒப்பு கொடுங்க. ஆவியானவரை உண்மையோடு விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொரு குடும்பத்திலையும் அப்பா நீர் உயர்ந்த அடைக்கலமாய் இருக்க போகின்றீரே. ஆம் கர்த்தாவே, அவர்களுக்கு எந்த சேதம் வராதபடிக்கு நீர் அவர்களை பாதம் உயர்ந்த அடைக்கலத்தில் வைத்து பாதுகாக்க போகின்ற கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ராஜா. நன்றி தகப்பனே, நன்றி அப்பா. ஆவியானவரை ஒப்பு கொடுத்த ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்த கிருபைக்காய் உமக்கு நன்றி தகப்பனே. எங்களை தாழ்த்தியும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. மெய்ப்பர் இயேசு கிறிஸ்துவின் வழியில் வேண்டிக் கொள்கிற நல்ல ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன்.